புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விரைவில் விடுதலையாக இருக்கிறாரு. இதற்கிடையே இந்த சிறுத்தை குட்டிங்க சமூக ஊடகங்கள்ல வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு ஐயோ அம்மா அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்களுடைய கதறல் சத்தம் சற்று அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய கைதை கண்டிச்சு அவருடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு ஒண்ணு போடுறாரு. அந்த பதிவுக்கு பதில் கொடுக்கக்கூடிய விதமாக இந்த வன்னியரசு அவர்கள் எச்சரிக்கை, ஓர் தெருப்பொறுக்கிக்கு ஆதரவாக நிற்கும் சீமான் அந்த தெருப்பொறுக்கியை விட கேவலமானவர் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிச்சு இவர் பதிவு ஒண்ணு போட்டிருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் மூர்த்தி அவர்களை வந்து பிக் பாக்கெட் குற்றவாளி அப்படின்னு குறிப்பிடுறாரு. அது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு ஆதரவாக களமிறங்குறத பற்றி கடுமையாக சாடி விமர்சிக்கிறாரு. நம்ம கேட்கறது என்னன்னா, அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு எதிராக கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பேர் கொண்ட கொண்ட கும்பல் அண்ணன் மூர்த்தி அவர்களை தாக்கி செருப்பை கழட்டி அடிச்சு அவரை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துற நபர்களுக்காகவே எழும்பூர் கோர்ட்ல கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு மேல வழக்கறிஞர்கள் ஆஜராகி மூர்த்தி அவர்கள் மேல த்ரீ not seven போட்டே ஆகணும், அவரை வந்து பதினைந்து நாள் ரிமாண்ட் பண்ணியே ஆகணும்னு அப்படியே தலைகீழ நின்று ஜட்ஜை கன்வின்ஸ் பண்ணி நீங்க ரிமாண்ட் வாங்கியிருக்கீங்க. அதாவது அறவழியில போகாம அநியாயத்தை கையில் எடுத்து அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு மூர்த்தி அவர்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்ச அந்த நபர்களுக்காகவே அறுபதற்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதாடலாம் அப்படின்ற நிலை இருக்கிறப்ப, நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய அண்ணன் மூர்த்தி அவர்கள் தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோடு செயல்பட்ட அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் நிக்கிறதுல உங்களுக்கு எங்க எரியுதுன்னு கேட்கிறேன். ஆனா வன்னியரசு, நீ என்ன வேணாலும் உருட்டிட்டு போ, ஆனா மேதகு பிரபாகரன் அவர்களுடைய வழியில் உண்மையான தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டில் சமரசம் இல்லாமல் முன்னெடுக்கும் பேரியக்கம் விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு சொல்லி நீ உருட்டின பாரு ஒரு உருட்டு. அந்த உருட்டை அப்படியே தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வெளியில இருக்கக்கூடிய கல்வெட்டுல அடிச்சு வச்சுட்டு நீ அங்கேயே உக்காந்துக்க. உனக்கு பின்னாடி வரக்கூடிய சிறுத்தை குட்டிங்க அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சு தெளிவா நடந்துக்குவாங்க. எப்பேற்பட்ட கற்பனை, எப்பேற்பட்ட உருட்டு. நீங்க வந்து மேதகு பிரபாகரன் அவர்களுடைய வழியில பயணிக்கக்கூடிய நபர்களா? அப்புறம் எதுக்கு வந்து நீங்க திமுகல இருக்கீங்க? யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை? அப்புறம் எதுக்கு நீங்க காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருக்கீங்க? அதாவது இலங்கையில நடந்த இனப்படுகொலைக்கு முக்கிய காரணமாக நின்று அந்த போரை நடத்தி முடித்தது காங்கிரஸ் அரசாங்கம். அதற்கு துணை போய் அதோட கூட்டணியில இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க துரோகி, அவங்க எதிரி. அவங்களோட கைகோர்த்துக்கிட்டு அவங்களோட கூட்டணியில இருந்து அகிரு அதிகாரத்தை பகிர்ந்துகிட்டு எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நாங்க மேதகு பிரபாகரன் அவர்களுடைய வழியில் சமரசம் இல்லாத தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டுல வந்து நாங்க விடுதலை சிறுத்தைகள் வந்து அ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சப்படாம பேசிட்ட. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இலங்கையிலுக்கு சென்றிருந்த போது ராஜபக்சே அவர்களோட அவர் காட்டுன நெருக்கம் இப்போ வரைக்கும் காணொலியா இருக்கு. அதெல்லாம் நீங்க வந்து முட்டு கொடுத்து, அவர் வந்தார், அவர் வந்து என்னை இட்லி சாப்பிடுன்னார், எனக்கு வேற வழி தெரியல, எனக்கு லைட்டா பசிச்சுது, அதனால ரெண்டு எடுத்து உள்ள விட்டுக்கிட்டேன், கண்டுக்காதீங்க, அவரா வந்தார் கை கொடுத்தார். ஏன் கொடுத்தீங்க? எங்க அண்ணன் சீமான் அவர்களா ராஜபக்சேவை போய் பார்த்தாரு? ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இருந்தே நீங்க ஈழ அரசியலை பேசிட்டு இருந்தீங்க. சரி, ஈழ அரசியலை பேசிக்கிட்டு ஈழ மக்களுக்காக பிரபாகரன் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு நபரால எப்படி ராஜபக்சேவோட கை குலுக்கிட்டு நிக்க முடியும்? சரி, நம்ம மூர்த்தி அண்ணன் எப்ப விடுதலை ஆகிறாரு அப்படிங்கிறத பற்றி பேச வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தானே இருக்கு கச்சேரியே. அதாவது அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து எழும்பூர் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்டு பதினைந்து நாட்கள் வந்து நீதிமன்ற காவல்ல புலர் சிறையில அடைக்கப்படுறாரு. அதாவது மேல்முறையீட்டுக்கு போய் தான் இப்ப அவருக்கு பெயில் வாங்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. ஏன்னா எழும்பூர் நீதிமன்றம் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, வாதம் பிரதிவாதத்தை கேட்க மாட்டாங்க. போலீஸ் வந்து என்ன செக்ஷன்ஸ்லலாம் வழக்கு போட்டிருக்காங்களோ அந்த செக்ஷன்லலாம் போடப்பட்ட வழக்கு வந்து பிணைக்குரிய வழக்கா இல்ல அவருக்கு வந்து ரிமாண்ட் பண்ணி உள்ளதான் வைக்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து நீதியரசர் பார்ப்பாங்க. போலீஸ் வந்து அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு எதிராக த்ரீ not seven போட்டதுனால, கொலை முயற்சி வழக்கு போட்டதுனால அவர் வந்து நீதியரசர் வந்து பதினைந்து நாள் ரிமாண்ட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிட்டாரு. இப்ப நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் வந்து மேல்முறையீட்டுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அங்க பெயில் மனு அளிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை தீவிரமாக முன்னெடுத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக உறுதியாக உச்ச நீதிமன்றத்துல அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு பிணை கிடைக்கும். ஏன் அப்படின்னா அவர் தற்காப்புக்காக தாக்குனாருன்றத ஊர் உலகத்துக்கே தெரியும். அவர் வந்து திட்டமிட்டு போய் தாக்கல. திட்டமிட்டு போய் தாக்குற நபர் வந்து ஒரு பத்து பேரோட போவான், தனியாளா போக மாட்டான். இந்த சினிமா வசனத்துக்கு வேணா நல்லா இருக்கும். அதாவது சிங்கம் வந்து சிங்கிளா தான் போகும் அப்படின்னு வந்து சினிமா வசனத்துக்கு வேணா பேசலாம். ஆனா ஒரு அஞ்சு பேர் அடிக்கிறதுக்கு தனியாலெல்லாம் போய் யாராலையும் அடிக்க முடியாது. ஒரு அஞ்சு பேர் அடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பேராவது மினிமம் வேணும். ஒரு பத்து பேரை தான் அவர் கூட்டிட்டு போயிருக்கணும். அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் பச்சையா பொய் சொல்றாங்க, அவங்க தான் தாக்குறதுக்கு வந்தாங்க. ஏன்னா சமூக ஊடகங்கள்ல மூர்த்தி அவர்கள் டிஜிபி அலுவலகத்துக்கு நான் போக போறேன், அந்த பாமக எம்எல்ஏவுக்கு நான் ஆதரவு கொடுக்க போறேன் அப்படிங்கிற பதிவை வந்து சமூக ஊடகங்கள்ல போட்டுட்டாரு. அதை பார்த்துட்டு தான், ஓ நீ டிஜிபி அலுவலகத்துக்கு வரியா, உன்னை என்ன பண்றோம் பாரு அப்படின்னு திட்டமிட்டு அண்ணன் மூர்த்தி அவர்களை அசிங்கப்படுத்தணும், அவரை வந்து காயப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த சிறுத்தைகள் அங்க வந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, நீங்க தான் யோக்கியங்களாச்சே, ஏன் நம்பர் பிளேட் இல்லாம வண்டியில வந்தீங்க? எங்கிருந்து உங்களுக்கு இரும்பு ராடு கிடைச்சது? அப்ப இரும்பு ராடை ஒரு இடத்துல பதுக்கி வச்சுட்டு வந்திருக்கீங்க, நம்பர் பிளேட்டை வந்து கிளட்டி வச்சுட்டு திட்டம் போட்டு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கீங்க. பிளான் பண்ணி வந்தது நீங்க, நாங்க வந்து தண்டனை அனுபவிக்கணுமா?
அப்படிங்கிற கேள்வி எழுது. அண்ணன் மூர்த்தி அவர்களே வெளியில வந்து ஏன் கைது செய்யப்பட்டேன், என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக விளக்குவாரு. அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைமை நம்ம கையில இல்ல. அவர் வந்து சிறுத்தைகளை வந்து அவர் எப்படி தாக்குவாரு அப்படிங்கிறது, ஏன்னா உள்ள போறதுக்கு முன்னாடியே மனுஷன் வந்து பாஞ்சிட்டாரு சிறுத்தைகள் மேல. இப்ப உள்ள போய் மனுஷன் வெறியோட வருவாரு வெளியில. அஹ் அப்ப வெளி வெறியோட வர்றவர் வந்து எந்த அளவுக்கு சிறுத்தைகளுக்கு எதிராக செயல்படுவாரு அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்ல. கண்டிப்பாக அண்ணன் மூர்த்தி அவர்கள் வெளியே வரப்போறது உறுதி. வந்ததுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக பறையர்கள் அவர் பின்னால் திரள போவது உறுதி. திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல செய்த ஒரு மிகப்பெரிய தவறு இது. அவருடைய அரசியல் வாழ்நாள்ல, அரசியல் வரலாற்றுல அவர் பண்ண மிகப்பெரிய பிழை. இதை ஏன் பண்ணோம் அப்படின்னு சத்தியமாக திருமாவளவன் அவர்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை வைத்து கண்டிப்பாக உணர்வார் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ணன் மூர்த்தி அவர்கள் விரைவில் வெளிவருவதற்காக நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் அயராது பாடுபட்டு வருகின்றனர் என்கிற செய்தி நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களும் மூர்த்தி அண்ணனுடைய நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட நேரடியாக கால் பண்ணி பேசியிருக்காரு அப்படிங்கிற தகவல்களும் வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அண்ணன் மூர்த்தி அவர்களோடு என்றென்றும் துணை நிற்கும் என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.